இன்றைக்கி நம்ம டக்குன்னு ஈஸியாக ஒரே அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய தக்காளி குருமா தான் இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இது இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்ததும் ரெண்டு துண்டு பட்டை, மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய் இதை வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சோம்பையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நறுக்கி அதை இதை எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கியதும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பத்து பூண்டு பற்களும் ஒரு துண்டு இஞ்சியும் இந்த மாதிரி சின்ன உரலில் போட்டு இடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிட்டே இருக்கும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கியதும் இதில் பாதி எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போ மீதியை இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கலாம். இது அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். எடுத்து வச்சதை நல்லா ஆற வச்சு அது கூட இந்த அளவுக்கு தேங்காயை சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை எண்ணெயிலேயே அப்படியே பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் தண்ணி. அவ்வளோதாங்க. இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். முன்ன வதங்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா விழுது சேர்த்துக்கலாம்.
அது கூட நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இன்னும் சூப்பராக கொதிச்சுட்டு இருக்குது. அவ்வளோதான். கொத்தமல்லி தழை அப்படியே மேலோட்டமாக தூவிட்டு ஸ்டவ்லேருந்து நம்ம குருமாவை இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக நம்ம தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.